ஹலோ விவாஸ், சிம்மராசி நேயர்களுக்கு february11 தைப்பூசத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கிரக மாற்றங்களானது ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அந்த திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்களை வைத்து வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சாதகமான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்கள் அனுபவித்த கஷ்டங்களும் அதேபோல் பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா தீரக்கூடுமா, இன்னும் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளானது உருவாக போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வமான தைப்பூச திருநாளாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்பொழுது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எந்த அளவிற்கு முன்னேற்றங்களானது இருக்க போகிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. ராசிநாதன் சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கின்ற தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்கின்ற சுப செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதேபோல் பயணங்கள் மூலமாகவே வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். புதிய நட்பு வட்டாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கொடுங்க. அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலுமே அது அவருக்கு சம வீடுகளாகும். தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து நடக்குங்க. கடன் பிரச்சனைகளானது கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்கும். அதேபோல் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலைகளானது இப்பொழுது மாறும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மன கஷ்டங்களானது இப்பொழுது அகலும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களானது உண்டாகாமல் தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்களுடைய நலனில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் ஏற்படலாங்க. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்க வேண்டியும் இருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லதுங்க. வீண் அலைச்சல் தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். கவனங்களானது தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கலாங்க.
கவனங்களானது தேவை. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மனத்துயரங்களானது உங்களுக்கு நீங்கும். சிற்றின்ப செலவுகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. மனதில் ஏதாவது கலக்கங்களானது ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழிகள் சுமக்க நேரிடுங்க. அதேபோல் ஒதுங்கி சென்றாலுமே வழியை வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகளை வந்து போடலாம். கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் காணப்படுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலையை செய்ய வேண்டியும் இருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாங்க. குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகளானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகையும் இருக்குங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாவற்றிலுமே உங்களுக்கு அனுகூலங்களானது உண்டாகுங்க. டென்ஷனையும் குறைப்பது நல்லது. இந்த நேரங்களில் உங்களுக்கு எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. போட்டி பொறாமைகளும் அகலும். எல்லா வகையிலும் நன்மைகளும் உண்டாகும். எதிலும் சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். தாயினுடைய உடல் நலனில் கவனங்களானது தேவை. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவையும் பெறுவீர். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகளானது ஏற்படும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். புதிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். மேலுமே தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களானது இப்பொழுது வேகம் பிடிக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தக்க ஆலோசனையுடன் செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களினுடைய வரவுகளை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அதேபோல் நிதி பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும்போது கவனங்களானது தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளும் உண்டாகலாம்.
பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாகவே உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மாணவர்களுக்குமே கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க பாடுபட வேண்டியும் இருக்கும். மேலும் பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. தெய்வ அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளங்களானது சிறப்படையுங்க. காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலுமே அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையானது கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பானது நீடிக்கிங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே சுபமாக நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையுடன் நடந்து கொள்ளவும். பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பார்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்களானது பிறக்கும். குறைந்த முதலீட்டில் தொழிலையும் நீங்கள் தொடங்கலாம். தைப்பூசத்திற்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கும் வரை அந்த காரியங்களானது முடியுமா முடியாதா என்ற ஒரு மனக்கவலைகளானது இருக்கும். வீண் அலைச்சலும் உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலைகளானது ஏற்படுங்க. சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது. எதிலுமே கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. மனக்கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். காரிய வெற்றியும் உண்டாகும். எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலானது வெளிப்படுங்க. வீண் கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதங்களானது ஏற்படுங்க. பக்தியில் நாட்டங்களானது அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மேலும் ஒரு சில சமயங்களில் உங்களுடைய தொழிலில் சிரமங்களானது ஏற்பட்டு பின்னர் மறையும். அதன் பின்னர் பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடியுங்கள். சிற்சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே உங்களுக்கு சுப செலவுகள் தான் என்பதை உணருங்கள்.
கலை, கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மையானது கிடைக்கும். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களும் ஏற்படும். மேலும் பரிகாரமாக தைப்பூசத்தின் போது முருகப்பெருமானை வழிபாடுகளை செய்து அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை செய்து வைத்து படையுங்கள். அதனுடன் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வெற்றிலையை கொண்டு ஒரு நெய் தீபங்களை ஏற்றுவது மிக சிறந்தது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு தீபமானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவும். ஸோ இந்த ஒரு தீபத்தை முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்தின் போது ஏற்றுவது மிக சிறப்பானதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.